Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம புளிக்காய்ச்சல் செய்முறை தான் பார்க்க போகிறோம். இந்த புளிக்காய்ச்சலை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். நம்ம சாதம் வடித்து கிளறணும்னு கூட அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க மீதம் இருக்கிற லெஃப்ட் ஓவர் ரைஸில் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த புளிக்காய்ச்சல் போட்டு கிளறுனா சட்டுன்னு புளியோதரை ரெடி ஆகிடும். இதுக்கு தாளிப்பு கூட கொடுக்க வேண்டியதில்லை. இது சீக்கிரமாக கெட்டும் போகாது. ஒரு 100 கிராம் புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி வரட்டும். முதல்ல மிளகா வத்தல் வறுத்து எடுத்துக்கலாம். வத்தல் வறுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு refined oil, normal cooking oil சேர்த்துக்கலாம். ஒரு 8 காஞ்ச மிளகா வத்தல் வறுத்து எடுத்துக்கணும். இதை மிக்சியில் 1-2 பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கணும் இல்லை, குறை குறைப்பாக இருந்தால் போதும். இதில் ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நம்ம விருப்பம் தான், எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானாக்கில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கணும். 2 டீஸ்பூன் உடச்ச உளுந்து, குத்துப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வறுக்காத வேர்க்கடலை. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. தீயை நல்லா குறைவாக வச்சுட்டு இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். தீ அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரமாக செவந்து போயிடும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நம்மளுடைய விருப்பம்தான். இது நல்லா செவந்து வந்தாக்கில் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ஒரு 2-2 வத்தல் மட்டும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதை விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. காரம் தேவையில்லை, ஒரு வாசத்துக்கு தான் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா புளியில் இருக்கிற சாறு எல்லாமே சேர்த்துடுங்க. ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இந்த புளிக்காய்ச்சல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குன்னா அது தன்னால் கொதித்து எண்ணெயெல்லாம் பிரியிற அளவுக்கு அடுப்பில் கிடக்கணும். இதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு நல்லா காட்டமாக இருந்தது, அதனால் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொர கொரன்னு இடித்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மிளகாத்தூள், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குறைஞ்ச தீயில அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். அது கொதித்து நல்லா எண்ணெய் பிரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மேற்பொடி சேர்ப்போம்.
இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக தெரியாது. ஏன்னா மிளகாத்தூள் இப்போ தானே நம்ம தட்டி போட்டிருக்கோம். இது நல்ல சாரெல்லாம் இறங்கி கொதித்த பிறகு தான் நமக்கு உப்பு காரம் தெரியும். அதனால் இது அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ இந்த புளியோதரையில் சேர்க்குறதுக்கான பொடி தயாரிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். நம்ம வந்து எண்ணெய்லாம் விட்டு ரோஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விதை கொத்தமல்லி, இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். ஏற்கனவே நம்ம அதில் தாளிக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கோம். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். இதை லேசாக வறுத்துட்டு நம்ம மிளகு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதில் 2 அல்லது 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். லைட்டாக கிள்ளிட்டு நான் விதை எடுத்து தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம 8 மிளகாய் வந்து திரித்து போட்டிருக்கோம். மிளகா வத்தல் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்சியில் திரித்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கூட்டி வச்சுருந்தோம் இல்லையா புளி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம திரித்து வச்சுருக்க பொடியிலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீதம் இருக்க பொடியை நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த குழம்புலையும் சேர்த்துக்கலாம், பொரியலில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இதுக்கு வந்து 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் போதும். திரும்பவும் சிம்லேயே போட்டு வச்சுருங்க. நல்லா கட்டியாகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தலை தலைன்னு வரணும். நல்லா கட்டியாயிடுச்சு. எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு அணைச்சி வச்சிடலாம். இது ஆறின பிறகு இன்னுமே கட்டியாயிடும். நல்லா ஆறிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஒரு 50 ml எண்ணெய் சூடு பண்ணி நீங்கள் நல்லா சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கிறதுனால இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம எண்ணெய் சேர்த்து கட்டியாக்கிட்டால் 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ரைஸில் விறகிறதுக்கு நீங்கள் சாதம் வடிப்பீங்க இல்லையா, சோறு வடிக்கையில் கொஞ்சம் அரை உப்பு போட்டு வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கையில் நம்ம புளியோதரை கிளறக்கூடாது, கொஞ்சம் ஆற வச்சு கிளறிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸில் நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நல்ல தேவையான அளவுக்கு நம்ம தாளிப்பு நிறையவே சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தாளிப்பே தேவைப்படாது. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டு கலந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கெட்டே போகாதுங்க. புளியோதரை அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த புளியோதரை விறகையும் எடுத்துகிட்டு போகலாம். இந்த புளிக்காய்ச்சலையுமே பாட்டிலில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.